இன்னைக்கு இருக்க அரசியல் சூழல் அப்படிங்கிறது வந்து நம்மளால உணர்ந்து கொள்ள முடியாத, சாதாரண மக்களால் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கு. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன, சரியா? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா என்ன, நல்ல அரசியல்வாதி அப்படிங்கிறவங்க மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அரசியல்வாதி அப்படின்னு பார்த்தா கடைசி அரசியல்வாதியா நமக்கு தெரியறவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் மட்டும்தான். அவரோட காலத்துல மட்டும்தான் தமிழ்நாட்டில் மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரே க அரசியல் கட்சி தலைவர், கடைசி தலைவரும் அவர் கூட தான். அவரை தோற்கடிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து, ஊழல் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து எல்லாமே அதுக்கப்புறம் நடந்தது தான். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதியை வச்ச அரசியல், மதம் வச்ச அரசியல், பணம் வச்ச அரசியல், அவ்வளோதான். மக்கள் நல அரசியல் அப்படின்றது வந்து எதுவுமே இல்லை. எந்த கட்சி இன்னைக்கு வந்தால் என்ன, எந்த கட்சியோட ஊழியர்கள், அதாவது அந்த கட்சியோட தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வேலை பார்த்து பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறாங்களோ அவங்க கட்சி இன்னைக்கு ஆட்சியை பிடிக்கும், அவ்வளோதான். இதில் வேற எந்த மாற்றமுமே கிடையாது. எந்த கட்சி கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் கஷ்டம் பண்ணிக்கலாமே அப்படின்னு நிற்கிதோ அது எல்லாமே அந்த கட்சி எல்லாமே கண்டிப்பாக தோக்கத்தான் போகுது. அதுதான் யதார்த்தமான ஒன்றாவும் இன்னைக்கு இருக்குது. சரி, மலர் மக்கள் நலனில் அக்கறை அக்கறையாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இப்போ இருக்க அரசியல் கட்சியோட பெரும்பான்மையான அரசியல் கட்சியோட அமைப்பில் எப்படி இருக்காங்க அப்படின்னா, ஒன்று குடும்பம் ஃபுல்லாக குடும்பத்து கையில் அந்த கட்சி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த கட்சியில் இன்னொரு கட்சி இருக்குன்னா இன்னொரு கட்சியில் இருக்க பெரும்பான்மையான தலைவர்கள் அப்பா வந்து இருக்கார் கட்சியில் இருக்காரு, பையனையும் கட்சியில் கொண்டு வந்துட்டார். ஒன்று வாரிசு அரசியல் அல்லது குடும்ப அரசியல். ஒன்று அப்பா கொள்ளையடிக்கிறாரு, இல்லாட்டி வாரிசு கொள்ளையடிக்குது. ஆக மொத்தத்தில் கொள்ளையடிக்கிறது மட்டும்தான் வேலையா இருக்கு. அப்படி இல்லையா அந்த அரசியல்வாதிகளோட சொந்தக்காரங்க பந்தக்காரங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க பூரா கொள்ளையடிக்கிறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து இந்த கடைம கடைசி கடைமட்ட தொண்டர்கள் அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கட்சி அரசியல் அரசியலில் வந்து எப்படி சொல்கிறது, தேர்தல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அடிமட்ட தொண்டர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு, மாப்பிள்ளை மச்சான் தம்பி நீ தான் அந்த பொறுப்பு, இந்த தேர்தல் பொறுப்பாளர், உனக்கு என்ன வேணுமோ பார்த்துக்கலாம், தலைவர்கிட்ட நம்ம நேரடியாக பேசுறது வாய்ப்பு இருக்குது, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவி அவங்கள அரசியல் கட்சிக்கு கட்சிக்கு அதாவது தேர்தல் வேலை பார்க்கறதுக்காக எல்லாத்தையும் வச்சுப்பாங்க. ஆனால் அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அவருக்கு பெரும் கல் தான். உங்களுக்கு தெரியும் என்ன கல்லுன்னு, பழைய காலத்தில் சொல்லுவாங்க பச்சையாக தொடச்சி போட்ட கல் தான். அப்படி தான் இருப்பீங்க. நீங்கள் போனால் கூட இப்போ வரேன் அப்புறம் வரேன், இவ்வளோ காசு இருந்தால் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. காசு வாங்கி தானே ஓட்டு போட்டாங்க, அப்புறம் காசு கொடுக்காம என்ன பண்ணுறது, அப்படி தான் போகும். ஸோ அதுபோல் இன்றைக்கி இருக்க அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யறதுக்குண்டான வேலை எதுவுமே செய்யலை, எந்த கட்சியுமே செய்யலை. அவங்கவுங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிறதுக்குண்டான கட்சிகளாக தான் இன்றைக்கி வரை இருக்குது எல்லா கட்சியும். மக்களாகிய நாம் வந்து காசை வாங்கிட்டு ஓட்டு போட ஓட்டு போட நம்ம மேலே கடன் சுமையும் விலைவாசி ஏற்றமும் தான் வருமே தவிர நமக்கு வேற எதுவுமே வராது. நல்ல அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்தாங்க, ஆனால் அவங்களெல்லாம் வந்து நமக்கு கண்ணுக்கே தெரியாது. எப்படி சொல்லி அனுப்பிச்சு விட்டோம் தெரியுமா? அவன் வந்து ஏதாவது ஒரு கட்சியிலேருந்து ஒரு நல்ல அரசியல் கட்சியாக வரணும், அரசியல் தலைவராக வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் வந்தாங்க அப்படின்னா அவங்கள இவர் காசுக்காக நிற்கிறாரு, அவர் குடும்ப பின்னணி அது, அவர் அந்த தப்பு பண்ணாரு, இவர் இந்த தப்பு பண்ணாருன்னு சொல்லி ஏதாவது பொருளையை கட்டி அவரை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி விட்டுறது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க மொத்த மொத்தமாக நிறைய பேர் நினைப்பு என்ன அப்படின்னா காசு வாங்கிட்டு தான் அரசியல் கட்சியில் நிற்கிறாங்க, மக்கள் தொண்டு செய்யறதுக்கு அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகள் நிற்கிறது இல்லை, தேர்தலில் நிற்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள்ல நிறைய பேருக்கு இப்படி தான் நினைச்சிட்டு இருக்காங்க. எல்லா தொகுதியிலையும் மக்கள் நலன் மேலே அக்கறை உள்ள நிறையா பேர் வந்து கட்சியில் எலெக்ஷனில் நின்றுட்டு தான் இருக்காங்க, தேர்தலில் நின்றுட்டு தான் இருக்காங்க, நல்லது செய்யணும்னு சொல்லி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களோட பேச்சுக்கள் எதுவுமே social மீடியாவில் வர்றதில்ல, social மீடியாவில் தான் வருது, மற்ற எங்கேயும் யாருமே பேசுறது இல்லை. நல்லது பேசினா யாரும் கேட்பா, எவ்வளோப்பா காசு கொடுக்குற அப்படின்ற ரேஞ்சில் தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுறவங்க வந்து நமக்கு தேவைப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஓட்டு போடணும், நல்லது பண்ணுற மனுஷன் நின்றுட்டு இருக்கான் அவனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறது இல்லை. அதாவது நல்லது பண்ண நினைக்கிற மனுஷனுக்கு நீங்கள் பிரதிபலன் பார்க்காம நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா மட்டும்தான் மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதை மக்களுக்கு உண்டான திட்டங்கள் வந்து மக்களுக்கு வந்து சேரும். நீங்கள் வந்து இப்போ இருக்க அரசியல்வாதிகள் போடுற எந்த திட்டமும் மக்களுக்கு வந்து உருப்படியாக வந்து சேர்றதில்ல. அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் அப்படின்ற ரேஞ்சில் போய் கடைநிலை வரையும் கடைநிலை கட்சி உறுப்பினர்கள் வரையும் போயிட்டு தான் மக்களுக்கு மிச்சம் மீதி தான் வந்து சேருது. அதுக்கு வந்து கோடிக்கணக்கில் கடன் வாங்கி நம்ம முதுகுல தான் கடன் ஏற்றி விட்றாங்களே தவிர அவங்கெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. சரியா? இப்போ இருக்க நிறைய அரசியல் வேலை பார்க்குற பசங்கள்லாம் அப்படியே பயங்கரமாக பேசுவாங்க, நம்மளும் நம்ம இது பார்க்கலாம், ஈஸியாக பார்க்கலாம், அப்படி பார்க்கலாம், இப்படி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. கட்சி ஆட்சிக்கு வந்துட்டதுக்கப்புறம் அவங்களெல்லாம் மக்கள் பொறுப்பு அதிகமாயிரும். ஏன்னா அவங்க மக்களை பாதுகாக்கிறதுக்காக சம்பாதிக்கிற பொறுப்பு அதிகமாயிரும், நம்மளெல்லாம் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒருவேளை பெட்டியோட போயிருந்தா, பண பெட்டியோட போயிருந்தா வேணா பார்க்கறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்குது. அவர் வந்தால் நல்லாயிரும், இவர் வந்தால் நல்லாயிரும் அப்படின்னு நம்மளும் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போட போட நம்ம யாரும் நமக்கு நல்லது செய்ய வரப்போகிறது கிடையாது. அவங்க அவங்க குடும்ப நலனை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ முடிஞ்ச அளவு நல்லது செய்கிற மனுஷன் எவனாவது ஒருத்தன் இருந்தான் அப்படின்னா, தேர்தலில் நிற்கிறான் அப்படின்னா அவனை பார்த்து ஓட்டு போடுங்க. சுயேட்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த கட்சியாக இருக்காங்கன்னு முக்கியம் இல்லை. இந்த கட்சியில் நின்னா வந்து செல்லா ஓட்டா போயிடும், கம்மியாக போயிடும் அப்படின்னு அப்படி கிடையாது. ஒரு கேள்வி கேட்கறதுக்காக ஒரு பத்தாயிரம் ஓட்டு ஒருத்தன் வாங்கினாதான் அவங்க அவனை நம்பி பத்தாயிரம் ஓட்டு போட்டாங்கப்பா, அவனுக்கு வந்து நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜெயிச்சவன் கூட நினைப்பான். அந்த அளவுக்கு தான் இருக்குது இன்றைக்கி அரசியல். ஸோ முடிஞ்ச அளவு காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. அப்புறம் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டு நல்லது செய்யலை அப்படின்னு சொல்லி அழுவாதீங்க. யாரும் நல்லது செய்யறதுக்கு இங்கே வரல, அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க. Thank you.